நின்னுட்டாங்க.
நின்னுட்டாங்க ஸ்ரீவாணி. ஏய் ஸ்ரீவாணி, தலை எங்கம்மா இருக்கு?
சரி, இங்க பாருங்க, இங்க பாருங்க. தலை எங்க?
அம்மா தலை எங்க இருக்கு?
தலை எங்க?
அங்க இருக்கு. அம்மா கண்ணு கண்ணு எங்க இருக்கு?
கண்ணு எங்க? கண்ணு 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 கண்ணு.
ஆ
சரி, அப்பாவுக்கு முத்தா கொடு, அப்பாவுக்கு முத்தா கொடு, அப்பாவுக்கு முத்தா கொடு. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து ஸ்ரீவாணி வந்து அவங்க ஆயா கிட்ட கோச்சிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கா. எதுக்குன்னு தெரியல, அவளை கூப்பிட்டு கேட்டாதான் தெரியும். அவ என்ன சொல்றான்னு நீங்களே பாருங்க. ஏன்னா வந்து பாப்பா வந்து இப்ப வந்து ஒரு வயசு ஆக போகுதுன்னா குவைட்டா இருக்காங்க, ரொம்ப வந்து குட் கேர்லா இருக்காங்க.
ஆமா, இருபத்தி ஆறாம் தேதி பர்த்டே வர.
ஆஹ் பாப்பா எது சொன்னாலும் சொல்ற பேச்சே கேக்குறாங்க.
அம்மா
எதுனா காட்டுறாங்க, எதுனா கையில அங்க பாருங்க, அவங்க ஆயா அந்த சண்டை போட்டுன்னு வராங்க.
ஒரு நிமிஷம் பாரு.
என்னம்மா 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 என்ன சண்டை ஆயா கிட்ட, என்ன சண்டை ஆயா கிட்ட தங்கத்துக்கு? என்ன என்ன பண்ணாங்க ஆயா? இங்க வாங்க.
ஸ்ரீவாணி ஸ்ரீவாணி என்ன என்ன ட்ரெஸ்ஸு?
என்னம்மா ட்ரெஸ் காட்டுறீங்க? ஐயோ, என்ன என்ன
என்னாச்சு ட்ரெஸ் என்னாச்சு?
ஆயாவா முத்தாவாம்பா, உங்களுக்கு முத்தாவா?
ஆ எங்களுக்கு முத்தாவா? ஆயா என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணாங்க ஆயா?
ஆயா என்ன பண்ணாங்க?
ஐயோ என்னமோ பண்ணாங்க. என்ன என்னதுமா என்னதுமா என்ன பண்ணாங்க தெரியலையே.
விடு, தெரியாம போறாங்களே.
ஆஹ் ஆயாவா? ஆயாண்ட போ. ஆஹ் இல்ல. ஆஹ் சரி சரி.
ஐயா
அம்மா என்னம்மா பண்ண குழந்தைய?
ஸ்ரீவாணி
அவ கவுன் போட்டுக்க மாட்டேன்றால, அதனால நான் ஒண்ணு பண்ணேன்.
ஆஹ் ஆஹ் என்ன பண்ணீங்க தெரியலையே, என்ன பண்ணாங்க ஐயோ ஐயோ.
இங்க பத்தியா டெரிக்கு கவுனு போட்டு விட்டுட்டு,
இப்ப பாருங்க என்ன அமக்கலம் பண்றாங்கன்னு ஒண்டி பாருங்க.
டெரிக்கு அவ போட்டுக்க மாட்டேன்றால, டெரிக்கு கவுன் போட்டு விட்டுட்டு.
இப்ப பாருங்க எவ்வளவு கோவத்துல இருப்பான்னு மட்டும் பாருங்க ஸ்ரீவாணி.
என்னம்மா என்னம்மா என்ன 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 யாருது ட்ரெஸ் இது? யாருது ட்ரெஸ்? உண்டா உண்டா
ஸ்ரீவாணி யாருதுமா ட்ரெஸ்ஸு? யாருது ட்ரெஸ்ஸு? உந்தா? ஆ கைட்டு சொல்லு. போடு போடு.
வேணுமா
ஆயா மேலதான் செம்ம கோவத்துல இருக்கா. அதான் அடி.
உன் ட்ரெஸ் வேணுமா? கோவமா?
போ, கோச்சிங்னு போயிட்டா போ.
ஐயோ ஏ சரி போ, நீ போ. மிட்டாய் வாங்கலாம் கை வீசு, மெதுவா தின்னலாம் கை வீசு, சட்டை வாங்கலாம் கை வீசு, ட்ரெஸ் போட்டுக்கலாம் கை வீசு, கோவிலுக்கு போலாம் கை வீசு, கும்பிட்டு வரலாம் கை வீசு, கை வீசம்மா கை வீசு, கடைக்கு போலாம் கை வீசு.
கடைக்கு போகலாம் கை வீசு.
ஏந்திருங்க, நான் ஏந்திருங்க ஏந்திருங்க.
ஏய் ஏ நின்னுட்டா நின்னுட்டாங்க ஸ்ரீவாணி.
நின்னுட்டாங்க.
ஏய் சூப்பர். ஏ ஸ்ரீவாணி தலை எங்கம்மா இருக்கு?
இங்க பாருங்க, இங்க பாருங்க. தலை எங்க?
அம்மா தலை எங்க இருக்கு?
தலை எங்க?
அங்க இருக்கு. அம்மா கண்ணு கண்ணு எங்க இருக்கு?
கண்ணு எங்க? கண்ணு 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 கண்ணு.
ஆ கண்ணு ஆ கண்ணு அங்க இருக்குதா?
மூக்கு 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 மூக்கா?
மூக்கு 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 ஆ மூக்கா.
அது மூக்கு. ஆ வாய். ஆ வாய்.
வாய் எங்க இருக்கு?
சரி, அப்பாவுக்கு முத்தா கொடு, அப்பாவுக்கு முத்தா கொடு, அப்பாவுக்கு முத்தா கொடு. சரி, அம்மாவுக்கு ஒரு முத்தா கொடுமா.
ஐயோ ஐயோ ஐயோ
இங்க ஒரு முத்தா, இங்க ஒரு முத்தா.
ஐயோ
அப்பா
அச்சோ ஐயோ எவ்வளோ முத்தா. ஐயோ எனக்கு அப்பாக்கு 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 முத்தா அப்பாக்கு முத்தா. ஐயோ ஓடியாடுறான்.
ஓடியாரா போறா அவங்க அப்பாவுக்கு முத்தம் கொடுக்கறதுக்கு. எவ்வளவு எவ்வளவு கொஞ்ச நாளா அழுதுக்கால அடிக்கிறான் என்ன.
ஏய் ஸ்ரீவாணி. ஆமா, எவ்வளோக்கு வலி கொஞ்ச நாளும் அவளுக்கு வலிக்கு அடிப்பா. போடு போடு அம்மாவை.
நீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸ்ரீவாணிக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஓகே, பாய்.
பாய் ஸ்ரீவாணி, பாய் சொல்றேங்க, பாய்.